வணக்கம், உங்கள் Lovely Chef. இன்றைக்கி நம்ம வீடியோவில் பார்க்க போகிறது இயற்கையை ரசிக்க போகிறோம். நான் ரசித்ததை நீங்களும் என்னோடய சேனலில் பார்த்துட்டு நீங்களும் ரசிக்கணும்னு சொல்லிட்டு என்னோடய சேனலில் நான் போட்டிருக்கேன். ஏன்னா ஃபுட்டு வீடியோஸ் எல்லாம் போட்டுட்ருக்கேன். பட்டு இப்படி போகிற வயல்காட்டுக்கு போகும்போது சின்ன சின்ன விஷயங்கள் பார்க்கும்போது ரொம்ப அழகாக இருந்துச்சு. அந்த கேமை என்னோடய வீடியோஸில் என்னோடய சேனலில் கண்டிப்பாக போடணும்னு ஆசைப்பட்டேன். அந்த அதனால் நான் என்னோடய சேனலில் போகிறேன். பார்த்துட்டு நீங்களும் ரசிங்க, பார்த்துட்டு கமெண்ட் பண்ணுங்கள். Thank you. உணவு மருந்து. ஒரு மாங்காய் கிடைக்கிது. எத்தனை எறும்பு பாருங்கள், எல்லாம் உயிர் எறும்பு தான். அது சாப்பிட்டுட்டு இருக்குது. நல்ல டேஸ்ட்டாக இருக்குதுன்னு நினைக்கிறேன். வேணாம், அதை எடுக்கலான்னு பார்த்தேன். பாவம், அதை சாப்பிட்டுட்டோம். இயற்கை ஒரு பார்வை. இயற்கை இருப்பதை பார்த்து ரசிப்போம். இயற்கையாய் கிடைப்பதே ஒரு அற்புதம். பாருங்கள், இது ஒரு வயலில் வந்து பாசான், அந்த பச்சை கலரில் இருக்க பாசானுங்கிறது எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள். இப்படியே சின்ன சின்ன விஷயங்கள் அப்படியே நான் இயற்கையாக இந்த வயல்காட்டில் உங்களுக்கு காமிக்கிறேன். அப்படியே கண்டினியூவாக பார்த்துட்டு வாங்க. அப்படியே பாசங்க அப்படியே போவோம். மோட்ரு அங்கே மோட்ரு ஓடிக்கிட்டு அதை பார்க்க. தண்ணி எப்படி ஒரு அடப்பு போட்டிருக்காங்க, அதுலேருந்து சின்னதாக தண்ணி லீக்கேஜ் ஆகுது. எவ்வளோ சூப்பர் லீக்கேஜ் ஆகுது பாருங்க. ஒரு அருவிலேருந்து கொட்டுற மாதிரி இருக்குல்ல, கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி. என்ன அழகாக தண்ணி வருது பாருங்க. அழகாக பறந்துக்கிட்டு இருக்கு பாருங்க. வாவ், நல்லா இருக்குது, கலர்ஃபுல்லாக இருக்குது. பறந்து ஓடுது. என்ன பண்ணுது? சூப்பராக இருக்குது. கலரும் நல்லா இருக்குது. அந்த பசுமையாக புல்வெளிகள் அழகாக இருக்குது. சரி, ஓகே, அப்படியே பார்ப்போம் ஒன்று ஒன்றா. அழகாக இருக்குல்ல ஒரு செடி, எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்களேன். சூப்பர். சரி வாங்க, இது மாதிரி சின்ன சின்ன விஷயங்களாக பார்க்கலாம். இந்த வயல் காட்டில் சூப்பராக அந்த காற்று அசைவில் எப்படி சூப்பராக இருக்குது பாருங்கள். அழகாக கொடுத்துருக்கு பாருங்களேன், சூப்பராக இருக்குது பாருங்கள். வெள்ளி தண்ணி மாதிரி இருக்குது. அந்த தண்ணிக்கு அந்த பக்கம்னு பாருங்கள், ஒரு கொக்கு வந்து, வெள்ளை கொக்கு வந்து அப்படியே பூச்சிகள் புழுக்களை சாப்பிட்லான்ட்டு வந்து அப்படியே தண்ணியில் நடந்து போய்கிட்டு இருக்குது. சூப்பராக இருக்குது பாருங்கள். கீழே வந்து பச்சை பச்சைன்னு புற்கள் சூப்பராக இருக்குது. இந்த நான் பக்கத்தில் அப்படியே வீடியோ எடுத்துகிட்டு இருக்கும் போதே அந்த இது மோட்ரு தண்ணியோட சாரல் என் மேலே அடிக்குது. அது எப்படி அடிக்கும்? அந்த காற்று அடிக்குதுல்ல, அந்த காற்று அடிக்கிறதுனால அந்த காற்று இதில் என் மேலே அந்த சாரல் படுது. சின்னதாக இரும்பு அது பக்கத்துலேயே இருக்குது பாருங்கள்.
பாருங்கள், நாற்று வளர்ந்துருச்சு, முப்பத்தஞ்சு நாட்கள் ஆயிடுச்சு. இப்போ நாற்று பறிக்க போவாங்க. இது ஒரு தனி வீடியோஸாக போடுறேன். இந்த இயற்கையை ஒரு வீடியோஸாக போடணுன்னு இந்த நாற்று இதை போட்டிருக்கேன் பாருங்கள். பார்க்கும்போது எவ்வளோ பியூட்டிஃபுல்லாக அழகாக இருக்குது பாருங்களேன், என்ன பசுமையாக இருக்குது. நான் இன்னொரு இடத்துக்கு வந்தேன். மாங்காய் பிஞ்சு விட்ருக்குது, வடுகு மாதிரி இருக்குது. இதுதான் வடுகு. பாருங்கள் எவ்வளோ சூப்பராக இருக்குன்னு. அங்கே பக்கத்தில் பூ விட்ருக்குது, மாம்பூ இப்போ தான் பூ விடுது. எவ்வளோ அப்படியே பிஞ்சு பார்க்குறதுக்கே எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்களேன். சூப்பராக இருக்குது. வாங்க அப்படியே ஒன்று ஒன்றாவே பார்த்துட்டு போகலாம். சின்ன சின்னதாக எவ்வளோ சின்ன சின்னதாக இருக்குது பாரு, அழகாக இருக்குது பாருங்கள். ரகசியம் சூப்பர்ப்பா, என்னமா இருக்குது பாரியா. மரத்துக்கு வந்தோம், ஒரு மாங்காய் உளுந்து கிடக்குது. அந்த மாங்காவோட புளிப்பை சாப்பிட்றதுக்கு பாருங்கள் எத்தனை எறும்பு, அந்த கருப்பு எறும்பு சாப்பிடுது. என்ன பண்ணுது பாருங்க, நாலஞ்சு எறும்புங்க. ஒரு மாங்காய் விழுந்து கிடக்குது, அதை சாப்பிட்டுட்டு இருக்கு. சின்ன சின்ன விஷயங்கள் இருந்தாலும் இது மாதிரி கேமராவில் பார்க்கும்போது ஏதோ டவுனில் இருக்கவங்க, ஒரு ஃபாரினில் இருக்கவங்க இந்த இது மாதிரி வீடியோஸ் பார்க்கும்போது ஒரு ஞாபகங்கள் தான், ஒரு ட்ரீம்ஸ் தான். இப்படின்னா வில்லேஜில் இருக்கும்போது எப்படின்னா இருக்குது. சில வில்லேஜ் வாழ்க்கைங்க வாழ்க்கை வாழ்கிறவங்க இது மாதிரி பார்க்காதவங்க என்னோடய வீடியோஸில் பார்க்கணுன்னு சொல்லி தான் நான் ரசித்ததை நீங்கள் ரசிக்கணும்னு சொல்லிட்டு நான் என்னோடய சின்ன சின்னதாக அப்படியே இயற்கையை பற்றி போடுறேன் பாருங்கள். நான் அப்படியே போய்கிட்டே இருக்கேன். என்னென்ன க அழகாக எனக்கு என்னென்ன அழகாக தெரியுதோ அதை இதை உங்களுக்கு கண்டிப்பாக நான் உங்களுக்கு போடுறேன். எவ்வளோ வேகமாக போகுது பாருங்க. கொஞ்ச நேரம் காமராஜ் காமிச்சா சல்லுன்னு ஓடுது. பாருங்கள், ஒரு வாய்க்காலில் உள்ளே வந்து ஒரு நண்டு வந்து ஒரு பொத்துக்குள்ளே ஓடிடுச்சு, உள்ளே ஓடிடுச்சு. அப்புறம் இன்னொரு நண்டு அங்கே ஒன்று இருக்குது பாருங்கள், உள்ளே இருக்குது நண்டு பாருங்கள், அங்கே ஒன்று இருக்குது, உள்ளே இருக்கிறது தெரியுதுங்களா? அந்த சகதி கலரும் நண்டு கலரும் ஒரே மாதிரி இருக்குது, அதனால் தெரில. உள்ளே அந்த ஓட்டைக்கு பக்கத்தில் இருக்குது. இந்த நண்டு பிடிக்கிற பிடிச்ச ஒரு வாட்டி வீடியோஸை நான் போடுறேன் கண்டிப்பாக. இன்னொரு நண்டு பிடிச்சிட்டா காமி, நண்டு பிடிச்சிட்டாரு.
ஏன்னா நம்ம கடல் நண்டோட இந்த வயக்காட்டு நண்டு ரொம்ப நல்லது உடம்புக்கு. இப்போ ரெண்டு நண்டு பிடிச்சிருக்காரு. இது மாதிரி தேடுனா ரொம்ப நண்டு பிடிக்கலாம். இது ஒரு தனியாக நண்டு பிடிச்சி வீடியோஸாக ஒன்று போடுறேன். விடு பாப்பா, கீழே விடு. ஓடுது பாருங்கள், ஓடுது. ரெண்டு நண்டும் ஓடுது பாருங்கள். அந்த டிராக்டர் தர செகுதி எப்படி போகுது பாருங்கள். இது மாதிரி தான் விவசாயம் பண்ணும்போது அவ்வளோ சூப்பராக இருக்கும், நல்லா இருக்குது. இந்த பூவை பாருங்கள், எவ்வளோ அழகாக சூப்பராக இருக்குது பாருங்கள். இயற்கையாக வந்தது. கலரு கலர் பூசினா தான் கூட இந்த கலர் வராது. ஆனால் இயற்கையாக வந்தது பாருங்கள், எவ்வளோ அழகாக டார்க்காக எவ்வளோ சூப்பராக இருக்குது பாருங்கள். இது மாதிரி பூக்கள் இன்னொரு பூக்கள் பூ இருக்குது, வாங்க பார்க்கலாம். ஓகே, இவ்வளோ நேரம் இயற்கையை பார்த்து ரசிச்சிங்க. நான் ரசித்ததை நீங்களும் ரசிக்கணும்னு ஆசைப்பட்டேன். அதனால தான் என்னோடய லவ்லி ஷெஃப்பில் என்னோடய இது மாதிரி வீடியோஸ் போட்டிருக்கேன். இது மாதிரி ரசிங்க. ஏன்னா சமையல் பற்றியே போட்டுட்ருக்கேன். சின்ன சின்ன விஷயங்கள் இது மாதிரி ஒரு என்டர்டைமாக இருக்குன்னு சொல்லி தான் இதை நான் உங்களுக்கு போ போட்டுட்ருக்கேன். ஏன்னா லவ்லி ஷெஃப்னு சொல்லிட்டு என்னடா இது மாதிரி வீடியோஸ் போடுறேன்னு தயவு செஞ்சு ஃபீல் பண்ணாதீங்க. நான் ரசித்ததை நீங்கள் ரசிக்கணும்னு சொல்லி தான் போட்டுட்ருக்கேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் லவ்லி ஷெஃப் பண்ணுங்க. உணவு மாதிரி. Thank you. இந்த வயல்காட்டில் பாருங்கள், ஒரு பாம்பு போகுது பாருங்கள், போகுது பாருங்கள். அப்படியே ஓடிச்சு பாருங்கள். ஓகே, பாய். நம்ம வீடியோஸ்க்கு வந்ததுக்கு நன்றி.